இல்ல, ஒன்பது அமைச்சர்கள் வந்து தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. ஒன்பது அமைச்சர்கள் இருக்கிறாங்கன்ற
ஏப்பா ஏப்பா நான் தான் சொல்றேன், இங்க எல்லாம் கலப்படம்டா, இதுல தனி தமிழ் இல்ல, தெலுங்கும் இல்ல, தமிழும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தெலுங்கர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள்
இல்ல
ஐயா, நீங்க
இருக்காங்க.
இல்ல அதாவது
உங்களை கலப்பினம்னு சொன்னா நாங்க ஏத்துக்கிறோங்க ஐயா. தமிழர்களை நீங்க எப்படி கலப்பினம்னு சொல்றீங்க?
இல்ல நீங்க
தமிழன் எங்கடா தூய தமிழர்னா பாண்டிய மன்னன் யாரு வீட்டுலடா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்?
பாண்டிய மன்னன் மட்டும் பேசுவீங்களா?
பாண்டிய மன்னனுடைய வாரிசுகள் தானடா இவங்க எல்லாம்.
மத்தவங்க எல்லாம் என்ன பேசுவீங்க?
ஏன் மத்தவங்க யாரு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
உங்களுடைய கட்சிக்கார மந்திரி தாங்க ஐயா, உங்களுடைய மொழி பேசுற மந்திரி தாங்க ஐயா.
இல்ல பேசுனவங்க ரெட்டியாரா நாயுடுவா நாயக்கர் பிரச்சனை இல்லை, தெலுங்கர் அவ்வளவுதான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அது எதுக்காக பேசுறாரு? ஓட்டுக்காக பேசுறாரு.
அது ஓட்டுக்காக.
ம்
ஓட்டு வாங்கணும். தேர்தல் நேரத்துல பேசுற வார்த்தைகள் எல்லாம் ஓட்டுக்காக பேசி ஓட்டை வாங்குறாரு.
சரி, இந்த மாதிரி பேசினா பெரும்பான்மையான தமிழர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா, எல்லா தொகுதியிலும் பெரும்பான்மை தமிழர்கள் தானே இருக்காங்க.
அந்த நிலை இங்க இல்ல.
ஏ சும்மா பெரும்பான்மை இருக்கு, சிறுபான்மை இருக்கு.
இவன் சொல்ற இல்லாம இருக்கிறான்.
இங்க பாரு, இது மொத்தத்துல இது இந்தியா தேசம், இது தமிழ்நாடு.
ம்
அதெல்லாம் இப்ப யாரும் கேட்கல.
இந்த நாட்டு
சரிங்க ஐயா, நீங்க தமிழர்கள் நாங்க ஏற்கிறோம் ஐயா. ஆந்திர காட்டுல இருபது பேரை சுட்டு கொண்டப்போ ஒரு கண்டனம் கூட பதிவு செய்யாங்க ஐயா.
யார் செய்யல, யார் செய்யல?
எந்த தெலுங்கர்கள் இது போல போராட்டத்தை நடத்துனீங்க?
ஏங்க ஆந்திரா
திருவல்லிக்கேணியில நடத்தின மாதிரி.
எந்த தமிழன் தான் கேட்டான்? லூசு போல என்ன பேசுற?
ம்
என்னது
எவன்டா கேட்டது?
எந்த தமிழன் கேட்கல, எந்த
எந்த
எவன் கேட்டான்?
தமிழன் கேட்கல
எவன் கேட்டான் சொல்லு. எவனாவது ஒருத்தனாவது கேட்டான் போராட்டம் பண்ணான்னு?
சீமான் கேட்டாரு, சீமான் கேட்டாரு, நான் கேட்டோம்.
சீமா கேட்டா போதுமா? போராட்டம் பண்ணணும்ல.
ஐயா? அங்க அன்னைக்கு அன்னைக்கு வந்து அங்க சொல்லப்பட்டது, நீங்க வந்து ஃபாஸ்டேக் வச்சிருக்கணும், ஃபாஸ்டேக் இல்லைன்னா ரெட்டை கட்டணம் கட்டணும்னு சொன்னாங்க.
அவன் அடிக்கிறான், இவன் அடிக்கிறான்.
ரெட்டை கட்டணம் சட்டப்படி நான் கட்டக்கூடாது, சட்டமா கல்லூரி மாணவன் கேட்கறதுல என்ன தப்பு?
அதை கொண்டுட்டு வந்தானே தோல் கேட்ட, அவனுக்கு என்ன போராட்டம் பண்ண? நம்ம கிட்ட வரிய வாங்கிக்கிட்டு நம்ம கிட்ட கட்டிக்கிட்டு நம்ம கிட்டே தோல் கேட்டு போட்டு அதுக்கு வசூல் பண்ண.
அதாவது அதை எப்படி டைவர்ட் பண்ணி ஒன்னே மத்திய அரசு எப்படி டோல் யார் கேட்டா?
யார் சொன்னா கேட்கல? யார் சொன்னா உங்களுக்கு கேட்கலன்னு?
யார் கேட்டா?
உடனே சீஃப் மினிஸ்டருக்கு போன் அடிச்சு எங்க முதலமைச்சர் அவரோட பேசினாரு.
ஆடா நீ வேற சும்மா
பேசி இந்த மாதிரி இருக்கு, நீங்க உடனே எஃப்ஐஆர் போட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
அவங்க எல்லாருமே வந்து திருவள்ளூர் மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டீங்க. ஒருத்தர் போய் பாத்தீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒருத்தன் கூட போய் பார்க்கல. என்ன மாணவர்கள் கொடுத்தாரு போறோம்.
எதுக்கு போய் பார்க்கணும்? என்ன எல்லாம் ஏண்டா லேசா அடிபட்டு காயப்பட்டதுக்கெல்லாம் போய் போய் பார்ப்பாங்களா?
சரிங்க ஐயா, உங்களை தெலுங்கர்கள் அமைச்சர்கள்லாம் தெலுங்கர்கள் நாங்க சொன்னதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்களே. உங்க டிவியில ஆந்திரால போடுறாங்கல்ல, இந்த மாதிரி நம்ம ஒரு தெலுங்கரு, இந்த மாதிரி இவர் அமைச்சர் ஆயிட்டாரு, இவர் லிஸ்டோட அவங்க தானே கொடுக்குறாங்க, நாங்க போடலையே அதை.
ஏய், அதெல்லாம் உங்களை மாதிரி அங்க போய் நிறைய உட்காந்துட்டு இருக்காங்க.
இது ஆந்திரா
ஆஹ் அவங்க தான், வேற யாரு இல்ல.
ம்
இந்த புறம்போக்கு தான்.
ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கு பேனர் வச்சு கொண்டாடினாங்க ஐயா.
ஏய், அவன் பேனர் வச்சு புடுங்கினான். இங்க இருக்க அங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு கேவலப்படுத்துறான் எங்களை. நீ வேற. விஜய், ஆமா விஜய் அப்படித்தானே. விஜயுடைய அம்மா அப்பா யாரு? அவங்க அப்பா எல்லாம் யாரு? அவங்க எல்லாம் தெலுங்கு வகையறா தான். அவங்களுக்கு அது தெரியாத உனக்கு?
விஜயோட அம்மா அப்பா தெலுங்கா? ஓ. வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான airport moorthy அவர்களும் திமுகவினுடைய மூத்த முன்னாடியான காமாட்சி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா
இது மாதிரி சீமானுக்கு எதிரான தெலுங்கர்களுடைய அந்த போராட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில ஞாயிறு அன்று நடந்த அந்த போராட்டத்துல சீமானை எதிர்த்து நாங்கள் போராடுவோம், சீமான் தொடர்ந்து யூடியூப்கள்லையும் அவருடைய ஆதரவாளர்கள் மேடைகள்லையும் பேசிட்டு வராங்க, அதை நாங்கள் எதிர்த்து போராடுவோம், தொடர்ந்து பேசினா தமிழ்நாடு முழுக்க ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
போராட்டம் எதுக்கு? என்னத்துக்கு போராட்டமா?
தெலுங்கு
தெலுங்கர்களை இழிவா
ஆ
தெலுங்குன்னு சொல்லிட்டாங்க.
பேசுறாரு, தெலுங்கர்னு சொல்லிட்டாரு.
அப்படியா?
ம்.
ஓ, அவர் பேசுறாரு அந்த மாதிரி? நான் இதுவரை கேட்கலப்பா, அதான் கேட்குறேன்.
ம்.
ஐயா உங்களை பெருசார் கன்னடர்னு சொல்லிடலாமா?
இல்லை சீமான் அந்த மாதிரி ஏதாவது பேசுறாரா?
இல்ல, நான் சொல்லல, அவங்க தான் போராடி இருக்காங்க.
இல்லை நீங்க நீங்களும் ஏதாவது பேசி ஏதாவது காணொலியில வந்திருக்கா?
ஏன் பேர பேசுறதுல என்னங்க? தெலுங்கரே தெலுங்குன்றா, கன்னடர் கன்னடர், தமிழர் தமிழர்.
இல்லை அப்ப பேசியிருக்காரா? தவறா ஏதாவது பேசியிருக்காரா?
இல்ல, இப்போ சொன்னாருன்னு சொல்றாங்க, வந்தேரின்னு சொன்னாரு அப்படின்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாவது கண்ணு, வெறுவாயம் மெல்றவனுக்கு கொஞ்சம் அரிசி கிடைச்சா அதை போட்டுட்டு மெல்லுவாங்கல்ல.
சரி
இப்போ அவங்களும் அரிசியா மாத்திட்டாங்களா?
ஆமா, அதனால அவளை அவளை மெல்ற பய பயிலுவோம்.
சரி.
அதனால என்னத்தையோ பேசிட்டு போறானுங்க.
ம்.
இதெல்லாம் வந்து
நைஸா உங்க ஆளுங்க பேசுறது பெரிய அது வந்து தப்பு இல்லை அப்படி மாதிரி நைஸா அப்படி தள்ளி விடுறீங்க.
நைஸா தள்ளி விடல மூர்த்தி.
ஆ
இப்போ நீங்க பாருங்க, இந்த பயலை பத்தி இவன் திருநெல்வேலிக்கு பேசியிருக்கான், அவன் திருச்சி பேசியிருக்கான், பெரம்பலூர் பல மாவட்டங்கள்ல என்னுடைய நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்கான். எல்லாருமே நீ யார்ரா, நீ எங்க இருந்து வந்த, நீ என்ன உன் பிறப்பென்ன வளர்ப்பென்ன, நீ என்ன அந்த கட்சியை பதிவு பண்ணியிருக்கியா, உன்னை யார் எந்த கூட்டத்துல உன்னை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க, இப்ப எங்களையெல்லாம் கூப்பிடுறா வைக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே கேள்வி மேல கேள்வி கேட்ட உடனே டோக்குன்னு போனை வச்சிருக்கான்.
ம்.
இவனுக்கு கூட இருக்கக்கூடிய கொஞ்சம் ஏதோ பசங்களை கூட்டிகிட்டு வந்து இங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கான்.
சரி
பண்ணட்டும், தப்பு இல்லை. அதுக்காக இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களும் தமிழர்களும் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கும்போது நான் திராவிட தெலுங்கர்னு ஒரு கட்சி வச்சிருந்தேன்னா அது ஒரு கட்சி, அதை ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக நான் போட்டி போட்டேன், தேர்தலை சந்திச்சோம், பல லட்சம் வாக்குகளையும் வாங்கினோம், வெற்றி வாய்ப்பை இழந்தோம், அது வேற விஷயம்.
சரி. ம். சரி.
ஆனா எதிராக இவர் பேசினாரு அவர் பேசினாருங்கிறது வந்து தேவையில்லாத ஒண்ணு.
ம்.
ஆனாலும் இப்போ சில காலங்களா வந்து இந்த தமிழினியம் பேசக்கூடிய சீமான் இல்லை, தமிழினியம் பேசக்கூடிய சிலர்கள் வந்து எட்டு தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க, இருபத்தாறு தெலுங்கு எம்எல்ஏ இருக்காங்க.
இருக்காங்கல்ல.
எப்பா அவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் தெலுங்குன்னு சொல்லாதப்பா, தமிழர்கள்ப்பா.
ம். சரி
அவங்கள அதாவது உங்களும் தமிழர் தான், நீங்க தமிழர் தான், நீங்களும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள்.
அப்ப எங்களை என்ன சொல்றது? என்ன அது?
நாங்க இந்த நாட்டிலேயே பூர்வீகமா பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கவங்க. அதனால நாங்க தமிழர்கள் இல்லைன்னு ஆகாது.
இல்ல இல்ல
தெலுங்கு மொழி பேசுறோம் அப்படின்னு சொன்னா அது எங்கள் தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு பிறந்துச்சே தவிர தெலுங்குன்னு தனி மொழி கிடையாது, சரியா?
சரி. ம்.
அதனால தாய்மொழி வந்து தமிழ் தான். அதனால நான் ஏற்கனவே பல கூட்டங்கள்ல பேசுறதா, ரெண்டு தாய் எங்களுக்கு, ஒரு தாய் தெலுங்கு தாய், இன்னொரு தாய் தமிழ் தாய்.
ஐயா
ம்.
இந்த ரெண்டு தாய்க்கு தான்
ஐயா ரெண்டு தாய் இருந்தாலும் ஏதாவது ஒரு தாய்க்கு தானே பிறந்திருக்கணும்.
ஏதாவது நாங்க பிறந்தது தமிழ் தாய்க்கு பிறந்தது தானே தெலுங்கு தாய் குழந்தை.
அப்பா ரெண்டு பொண்டாட்டி வச்சிருப்பாரு.
இந்த இங்கங்க நான் தான் சொல்றேனே, தமிழுக்கு பிறந்ததுதான் தெலுங்கு தாய், அவ்வளவுதான்.
ரெண்டு அம்மா இருக்கும். ஆனா யாராவது ஒரு அம்மா தான் நம்ம பிறந்திருப்போம்.
தமிழுக்கு தான் நாங்க பிறந்திருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. சும்மா நாங்க வந்து கன்னடம் தமிழுக்கு தான் பிறந்துச்சு, மலையாளமும் தமிழுக்கு தான் பிறந்துச்சு, துளுவும் தான் பிறந்துச்சு, எல்லாமே தமிழுக்கு தான் பிறந்தது.
அப்ப கன்னடம் எதுக்கு பிறந்தது? அப்புறம் அப்புறம் சரி
தமிழுடைய குழந்தைகள்.
சரி, நாங்க போய் ஒரு பத்து பேர் போய் ஆந்திராவில் போய் அவசரம் ஆயிட முடியுமா?
நீ ஆந்திராவுக்கு போன என்ன, கேரளாவுக்கு போன என்ன, கர்நாடகாவுக்கு போன எங்களுக்கு என்னங்க வேர்க்குது? நீங்க எங்க வேணாலும் போங்க.
இல்ல, ஆக முடியுமான்னு ஆக முடியுமான்னு கேட்டேன்.
ஆக முடியுமா ஆக முடியல உங்களுடைய செல்வாக்கு அங்க இருந்தா பண்ணலாம். செல்வாக்கு தான்.
தெலுங்கர்களுக்கு தமிழ்நாட்டுல செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்குன்னா நாங்க தான் இந்த நாட்டையே ஆண்டுகிட்டு இருந்தோம் பல ஆயிரம் ஆண்டுகளா. நீ என்ன பேசுற? நீ எல்லாம் பிறக்கிறதுக்கு ஒன்ன மாதிரி உங்க முப்பாட்டன் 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 காலத்துக்கு முன்னாடி இருந்தா நாங்க இந்த நாட்டை ஆண்ட பரம்பரை.
சரி, அப்புறம்
ஒரே கண்டினியூவா வந்து நானூற்றி பதினெட்டு ஆண்டுகள் நாங்க ஆண்டிருக்கோம் நாயக்கருடைய ஆட்சி, புரிஞ்சுக்கோ.
அதுக்கு முன்னாடி யார்? அதுக்கு முன்னாடி யார் ஆண்டா?
அதுக்கு முன்னாடி வந்து யார் ஆண்டா? அதுக்கு முன்னாடி முகமதியர் முஸ்லிம்கள் ஆண்டாங்க.
அதுக்கு முன்னாடி
முஸ்லிம்களுக்கு முன்னாடி பாண்டியர்கள்.
அவங்க யாரு?
பாண்டியர்கள் தான். பாண்டியர்கள்ல வந்துங்க இப்ப ஏன் எங்களுக்கு சந்தேகம் வருதுங்க, பாண்டியன்னு இல்ல பாண்டியன்னு கிளைம் பண்றது நீங்க கிளைம் பண்றீங்க.
ம், அவங்க உங்களா? அதெல்லாம் நான் கேட்கல, சாதி வாரியா கேட்கல.
உம்
பாண்டியர்கள் தமிழர்களா தெலுங்கர்களா?
அவர்கள் தமிழர்களா, தெலுங்கர்களா, கன்னடர்களா, மலையாளிகளா?
பாண்டியர்கள்லயும் கலப்பினம் தான். பாண்டியன் சுத்தமான தமிழ்னு சொல்ல இயலாது.
ஐயா, நீங்க வந்து சைவ ஹோட்டல் அசைவ ஹோட்டல் சேர்ந்துக்கிற மாதிரிலாம் சொல்றீங்க.
ஏன்னா சார் சொல்றேங்க, தப்பா இருந்தா கேளுங்க. ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து போனா அந்த நாட்டை இந்த மன்னன் புடிச்சிட்டான்னா, பாண்டிய மன்னன் புடிச்சிட்டான்னா உடனே அந்த மன்னனுடைய மகளை இவன் மணந்துக்குவான், சரிங்களா?
சரி. ம்
மணந்துகிட்டு அவங்கள்ட்டே வந்து நீங்க ஆட்சியை கொடுத்து கப்பம் கட்டுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்டே ஆட்சியை ஒப்படைச்சிட்டு வரான். இப்படித்தான் அந்த அந்த காலத்துல கலப்பினங்கள் ஃபார்ம் ஆச்சு. அதனால தூய தமிழ்ங்கிறதே கிடையாது.
ஐயா, நாங்க அதை நாங்க ஒத்துக்கிறோம் ஐயா. அம்பேத்கர் சொல்றாரு, இங்க கலப்பு எல்லாம் கலப்பாயி போச்சு, ஒரிஜினாலிட்டிங்கிறது பெரும்பாலும் இங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு.
ஆமா, கிடையாது கிடையாது சொல்றாரு, அது உண்மைதான்
ஆனால் அது எல்லாம் கலப்பா இருந்தாலும் ஒவ்வொருக்கும் ஒரு கலாச்சாரம், ஒரு மொழின்னு தனித்தனியா தானே இருக்கு.
சார். இங்க பாருங்க, உங்க கலாச்சாரம் எங்க கலாச்சாரங்கிறது எல்லாம் கிடையாது சார், ஒரே கலாச்சாரம் தான்.
அதே எப்படி ஒரே கலாச்சாரம்?
எது என்ன, நீங்களும் சித்ரா வருஷ பிறப்பை கொண்டாடுறீங்க, நாங்களும் சித்ரா வருஷ பிறப்பை கொண்டாடுறீங்க.
நீங்க கோங்கரா சட்னி சாப்பிடுறீங்க, நாங்கெல்லாம் வெறும்
நான் நாங்க கோங்குர சட்னி நீங்க சாப்பிடுங்க, உங்களை யாரும் வேணாம்னா ஏன்னா கையை பிடிச்சி இழுத்தோமா சார்?
இல்ல, அது எங்க உணவு பழக்கம் அது இல்ல. இப்ப தமிழ்நாட்டுல
சார், மத ரீதியா கூட வேறுபாடு இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாரு, சைனோ வைணவம் சைனியோங்கிறதெல்லாம் எப்ப வந்துச்சு?
நீங்க வைணவன் சொல்றீங்க, நாங்க சைவம்னு சொல்றோம். ம் சொல்லுங்க, எப்போ வந்தது?
எப்ப வந்துச்சு?
இல்ல எப்பயுமே ஐயா வந்து
இதெல்லாம் நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்துலதான் இங்க வந்து வைணவம் வந்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி சைவம் தான் இருந்தது.
ம்
அப்ப வைணவம் வந்ததா
அன்றைக்கு சைவம் இருந்த காலத்துலதான் அப்போ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சுந்தரேசர் பேரு இதெல்லாம் பண்ணது அம்மா எல்லாம் பண்ணாங்க, பிரதிஷ்டை பண்ணி கோயில பாண்டியர்கள் தான்
ம் சரி.
ஐயா? இப்ப நீங்க நீங்க
கட்டினாங்க. பாண்டியர்கள் கட்டி முடிச்சு முடிக்க முடியல அவங்க, அதனால இடையிலேயே அவங்க ஆட்சி போனதுனால அதுக்கப்புறம் வந்த நாயக்க மன்னர்கள் மொத்தமா கல்யாணம் பண்ணி கட்டி முடிச்சு அவங்க கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலை ஆறு கால பூஜை ரெடி பண்ணி பண்ணாங்க.
சரி.
ஆகையினால அதுக்கு முன்னாடி இருந்த பாண்டியர்கள் வந்து தமிழர்களானா தமிழர்கள் தான், ஆனா கலப்பினம் ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி நாயக்கர்களும் வந்து கலப்பினம் தான். நாயக்கர்களும் அரசர்களா தானே இருந்தாங்க. அவர்களும் மற்ற நாடுகள்ல படையெடுத்து போகும்போது அந்த நாட்டு பெண்களை பண்றது, இங்க கல்யாணம் பண்றது
இப்ப நாயக்கர்கள் தெலுங்கர்கள் இல்ல, கலப்பினதான்.
எல்லாம். நாயக்கர் மட்டுமல்ல, நீ பிரிச்சு பேசாத, இந்த தேசத்தில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் கலப்பினம் தான் எல்லாமே.
ம். சரி. ம்.
இப்போ ஒண்ணு வேண்டாங்க, என்ன ராஜராஜ சோழனை வந்து நான் தெலுங்குன்னு சொல்றேன்.
ஐயா இருங்க ஐயா, ஐயா இருங்க இருங்க.
என்ன இருங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஷப்பா கண்ணை கட்டுது. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய கலாச்சாரமும் உங்களுடைய வாழ்நிலையும் வாழும் முறையும் உங்கள் மொழியும் என் கூட ஒத்துருக்கா?
ஆஹ் யார் சொன்னா ஒத்து போலன்னு?
ஒத்து போலையே.
யார் சொன்னா?
அது எப்படி போவோம்?
யார் என்ன எப்படி போகும்னா, யார் அதுக்கு ரோடு இருக்கா போறதுக்கு? தனி ரோடு போட்டிருக்கா? இல்ல தனியா?
இல்ல எந்த வகையில ஒத்து போகுதுன்னு கேக்குறாங்க.
எந்த வழியில ஒத்து போகல? எதை சொல்லு, எந்த வழி?
ம்.
ஏப்பா
இல்ல மத
இப்போ நாங்க
எல்லாத்தையும் இருங்க.
ரீதியாவோ சாதி ரீதியாவோ பண்பாடு ரீதியாவோ ஒத்து போதா?
இங்க பாரு,
நம்ம வந்துங்க தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறோம், நீங்க தெலுங்கு புத்தாண்டை கொண்டாடுறீங்க.
ம்.
நான் தமிழ்ல பேசுறேன், நீ தெலுங்குல பேசுற. என் மொழி வேற, உன் மொழி வேற.
நான் தெலுங்குல எங்க பேசினேன்? உங்ககிட்ட பேசணும்னா
இல்ல உங்களை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தெலுங்கர்களையுமே குறிப்பிட்டு.
ஏ கண்ணே, என்ன சொன்னா தெலுங்குன சொன்ன மாதிரி, ஒட்டுமொத்த தெலுங்குன சொன்ன மாதிரி தான், புரிஞ்சுக்கோ.
சரி. வீட்டுல தெலுங்கு யாருமே பேசுறது இல்லையா?
நாங்க தெலுங்கெல்லாம் பேசுறது கிடையாது.
இப்போ கேமராமேன் யாராவது ஒருத்தர் இதுல தெலுங்கு ஆயிட்டாருன்னு வச்சுக்க,
ம்.
சரி ஏய்
ஏம்பிரா சுசேஷரா ஏம்பிரா
ம்.
இரு, இப்ப இப்ப இது மாத்திரம் இப்படி இல்ல, இது மாத்திரம் இப்படி இப்ப பேசுறீங்களே, நீங்க
சேச்சவா அப்படின்னு கேக்குறீங்கல்ல, அது எதை வருது?
ம்.
வீட்டுல ஆங்கில வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது இல்லையா?
ஐயா நாங்க வந்து ஆங்கிலேயர் சொல்றது இல்லையா,
அப்ப நீங்க என்ன ஆங்கிலேயர்களா? ஆங்கில வார்த்தைகள் பேசுறீங்கல்ல.
ஒண்ணு ரெண்டு தானே பேசுறோம்.
இன்னைக்கு இன்னைக்கு இப்ப இன்னைக்கு எந்த குடும்பத்தை எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆங்கிலம் தான். என் மருமகள்ல இருந்து மகன்ல இருந்து பேரன் பேத்தி வள்ளி அதான் ஆங்கிலத்துல தான் பேசுறாங்க.
சரி.
அதனால அவங்க வந்து ஆங்கிலர்கள் சொல்லிடுறதா, ஆங்கிலர்னு சொல்றதா?
அப்ப நீங்க ஆங்கிலேயரா? இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க தெலுங்கர் தானே?
அதல்லப்பா. நான் இங்க பாருங்க, நான் தெலுங்கன் கிடையாது, நான் வந்து பியூர் தமிழன். தமிழ்ல இருந்து பிறந்தது தெலுங்கு. ஆகையினால தமிழும் தெலுங்கும் எனக்கு இரு மொழி உண்டு. ஆகவே எனக்கு விஜய் மாதிரி தான்.
நீங்க விஜய் மாதிரியா? விஜய் மாதிரியா?
விஜய், ஆமா விஜய் அப்படித்தானே. விஜயுடைய அம்மா அப்பா யாரு? அவங்க அப்பா எல்லாம் யாரு? அவங்க எல்லாம் தெலுங்கு வகைரா தான். அவங்களுக்கு அது தெரியாத உனக்கு?
விஜயோட அம்மா அப்பா தெலுங்கா? ஓ.
அட ஆந்திரால இருந்து வந்தவங்க தான்ப்பா விஜயுடைய அம்மா இருக்காங்களே, அவங்க அம்மா அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து அந்த, அதாவது அவங்க தாத்தா பாட்டி, அதே மாதிரி ரெண்டு மாமைங்க, இவங்க எல்லாம் ஆந்திரால இருந்து குடி குடிபெயர்ந்து பிழைப்புக்காக இங்க தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு
ம். ம்.
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால ஐயா எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னா
வந்தவங்க. அது எத்தனை ஆண்டுன்னா பார்த்துக்கோங்க. அவங்க இங்க வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இதுல எல்லாம் நான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பேர் நான் இதுல அடிச்சு பாட்டு கச்சேரி இதெல்லாம் போனது.
பாட்டு பாடினாங்களா?
மிஞ்சி போனா ஒரு அறுபது வருஷம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
கருணாநிதி குடும்பம் வரதுக்கு முன்னாடி வந்துட்டாங்களா இல்ல அதுக்கு முன்னாடியே வந்தாங்களா?
கருணாநிதி குடும்பம்லாம் வந்து ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி, எவ்வளோ நாலு தலைமுறை.
ஓ. ம்.
அப்ப எல்லாம் வந்து இது நாடு சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி இவங்க குடும்பம் வந்துச்சு. யார் குடும்பம்?
ம்.
விஜய் குடும்பம் வந்தது நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம்.
அப்ப டோட்டலா அவருக்கு தெலுங்கர் தான்
ஆமா, அதுல ஒன்றும் சந்தேகம் வேண்டாம்.
ஐயா.
அது அது அதுக்கு முன்னாடி எது?
நீங்க நீங்க தானே பொறுப்பு அதுக்கு? இந்த வார்த்தைக்கு நீங்க தானே பொறுப்பு?
கண்டிப்பா அவங்க அம்மா தெலுங்கு தான். அதுல அவங்க அப்பா எனக்கு பிள்ளை வாழ், அவரு தமிழ் பிள்ளை வாழ்.
அவங்க அப்பா?
ம்.
அப்ப அவரு ஆந்திரால இருந்து வரலையா?
அவர் அந்த
இல்லை, எனக்கு தமிழ் பேச தெரியாதுன்ற மாதிரி அவர் சில பேட்டிகள்லாம்.
சொல்றாரு. அவர் தமிழ் பேசுறதுன்னா அவங்க வீட்டுல இந்த தெலுங்கு டாமினேஷன் இருந்ததுனால அவருக்கு தமிழ் மறந்து போயிருக்கும்.
இப்பவும் தெலுங்கு தான் பேசுறாங்கன்றீங்களா? இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா
சார் நான் எங்க சார் அவங்க வீட்டுக்கு போனேன்னா வந்தேனா?
சார் அப்புறமா அது இருந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியது நீங்க தான் சார். விஜய்
நான்
இல்ல விஜய் இப்ப அவங்க அம்மாவோட தெலுங்கு தான் பேசுறான்றீங்களா?
தெலுங்குன்றத.
எப்படி?
இங்க பாருங்க, விஜயுடைய அம்மா தெலுங்கு, அவங்க தாத்தா பாட்டி இங்க வந்தாங்க.
ம்.
அது விஜயுடைய அம்மா அவங்க மாமே ரெண்டு பேரு.
ஆ.
அதுல ஒரு மாமே லயோலா காலேஜ்ல இருந்தாரு.
ஆ.
அவர் இப்ப கூட வந்து அந்த ஆண்மணி அல்மணியத்தோட தலைவரா இருக்காரு.
ம்.
அது இன்னொருத்தர் வந்து சாமியாரா இருக்காரு.
ம்.
அவங்க எல்லாமே கேத்தலிக்ஸை சேர்ந்தவங்க.
ஆ.
அவங்க வந்து இந்துக்கள் இல்லை, கிறிஸ்துவர்கள்.
ம்.
இதுதான் நிலைமை. இது வந்து இது இது சம் இல்லை இல்லை இதுல
இல்லை, இப்போ எங்களுக்கு வந்து நீங்க சொல்றது புதுசா இருக்கே, தெலுங்கர்னா என்ன? ம்.
சரி.
இது இன்னும் இதுல வந்து விளக்கமா வேணும்னா என்கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்கு.
ம்.
ஓ, ரெக்கார்டே வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் நான் சொ எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்றேன். அதனால இப்ப அவர் தெலுங்குங்கிறதுனாலயோ அவங்க அம்மா தெலுங்குங்கிறது பிரச்சனை அல்ல.
ம்.
அவர் இந்த தேசத்தை ஆளணும்னு நினைக்கிறாரு. தேர்தலை சந்திக்க போறாரு, மக்கள் வாக்களிச்சா அவர் முதலமைச்சரா வர போறாரு. அதனால அவன் தெலுங்க, இவன் தமிழன், இவன் சொல்றதா என்னது?
இல்ல, திரும்பவும் இன்னொரு திரும்பவும் இன்னொரு இதா
<laughs> ஏங்க உங்க உங்க நாம் தமிழர் தான் சொல்றாருல்ல, நம்ம கட்சியில இருந்து போறவங்களா வெவ்வேறு கட்சிக்கு போகாதீங்கப்பா, எல்லாமே வந்து தம்பிகிட்ட போங்கப்பா அப்படிங்கிறாருல.
அவருக்கு சீமானனுக்கு தெரியுமா இது வந்து இவர் வந்து
ஐயா அதை எப்படி அவருக்கு தெரியாம? ஏங்க அவர் திரைத்துறையில இருக்கவரு அவருக்கு தெரியாம இருக்குமா?
ஏங்க
சும்மா அந்த ஆமா ஆமா, அவருக்கு எல்லாமே தெரியும்.
தெலுங்கர்னா தெலுங்கர்னா
அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
தெரிஞ்சிருக்கான வாய்ப்பு இல்லைங்க ஐயா.
சரிங்க அண்ணா.
இங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல நண்பர் தான் உங்க தம்பி அண்ணன் தானே.
ஆமா, கேட்கறேன்
ஒரு போன் அடிச்சு கேளு, என்ன சந்தேகம் இருந்தா இந்த மாதிரி உங்க மாப்பிமா சொல்றாரு என்ன ஏன்னு கேளு.
கேட்கறேன்
சரிங்க, நான் கேட்பேன். தமிழருக்கு எதிராக, குறிப்பா சீமானுக்கு எதிராக தெலுங்கர்கள் வந்து இந்த போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழருக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்த முடியும்னு சொல்றது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
நடத்தணும் நடத்தணும்.
ம்.
இதை மாதிரி மாவட்டத்துக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றியத்துக்கு ஒன்று நடத்துங்க.
ம். சரி.
எங்களால் முடிஞ்ச உதவி கூட நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம்.
ம். இல்லை, நாங்க வந்து தமிழ் பேசும் தெலுங்கர்கள் தான், எங்களை ஏன் நீங்க தெலுங்கர்கள்னு ஒதுக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
இல்லை பேசுகிறேன் சார், நீங்கள் தெலுங்குன்னு வெளியில் வாங்க சார்.
ம். ம்.
வெளியில் வந்து சீமான் போன்ற ஆட்களை நாங்கள் வந்து அதை எடுத்துருவோம் இதை எடுத்துருவோம்னு பேசுங்க சார். பேசினாலாவது இந்த சூடு சொரணம் இல்லாமல் அங்கே ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் இருக்குல்ல, எவனுக்கு வேணாலும் முந்தி விரிக்கலான்ற மாதிரி அந்த கூட்டம் திருந்துதான் பார்ப்போம்.
ம். ம்
ஏன்னா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்றாங்கல்ல.
ம்
எவ்வளோ பேர் காதுல தான் சங்கு ஊத முடியும்? ஏன்னா இவன் வந்து தூங்கலை, தூங்குற மாதிரி நடிக்கிறான்.
ம்
அப்படின்ற போது இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒன்றியத்துக்கு ஒன்று தெருவுக்கு தெரு நடத்திட்டோம்.
ம்
நடத்திட்டு இங்கே நாங்கள் ஒரு தனி சாம்ரா சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இந்த சொரணையற்ற சூடற்ற தமிழர்களுக்கு சொல்லட்டும்.
ம்
அதால நான் இதை வந்து வரவேற்கிறேன். என்னுடைய ஆதரவு ஐயா தெலுங்கு வகைராவுக்கு இந்த விஷயத்துல உண்டு.
இல்ல, ஒன்பது அமைச்சர்கள் வந்து தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. ஒன்பது அமைச்சர்கள் இருக்கிறாங்கன்ற
ஏப்பா ஏப்பா நான் தான் சொல்றேன், இங்க எல்லாம் கலப்படம்டா, இதுல தனி தமிழ் இல்ல, தெலுங்கும் இல்ல, தமிழும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தெலுங்கர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள்
இல்ல
ஐயா நீங்க
இருக்காங்கன்னா
இல்ல அதாவது
உங்களை கலப்பினம்னு சொன்னா நாங்க ஏத்துக்கிறோங்க ஐயா. தமிழர்களை நீங்க எப்படி கலப்பினம்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல
தமிழ் என்னடா தூய தமிழா இருந்தா பாண்டிய மன்னன் யாரு வீட்டாடா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்?
பாண்டிய மன்னன் மட்டும் பேசுவீங்களா?
பாண்டிய மன்னனுடைய வாரிசுகள் தானடா இவங்க எல்லாம்.
மத்தவங்க எல்லாம் என்ன பேசுவீங்க?
ஏன் மத்தவங்க யாரு?
ம்
எல்லாமே இங்க இருந்த தமிழர்கள் எல்லாமே ஒரு காலத்துல அரசர்களுடைய காலத்துல வெவ்வேறு நாடுகள்ல இருந்து இங்க குடிபெயர்ந்து வந்தவர்கள் தான்.
அதாவது
புரிஞ்சுக்கோ,
ம்
நாயுடு
யாரும் இங்க பூமிக்குள்ள இருந்து வந்துடல.
நாயுடு இருங்க நாயுடு ஐயா.
என்ன சொல்லுங்க ஐயா? ஆஹ் சொல்லுங்க.
இப்ப தெலுங்கர்கள் தெலுங்கர்களாக இருப்பதில் பிரச்சனை இல்லை. தமிழருக்கு முரண் ஏதோ பருப்பு சாம்பார், கருவாட்டு சாம்பார், அது இதுன்னு என்னமோ ஐயா சொல்றாருல்ல.
ம்
ஆனால் ஒரு ஒருவர் ஒரு இருவர் சேர்ந்து ஒரு மாநாடு போடுறாங்க. அதில் நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டியாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அமைச்சராயிடுவோம், நீ இன்ன ரெட்டியார்னு பையன்னு சொன்னால் அந்த வேலையை போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு ரெண்டு ஆளுமைகள் சொல்கிறாங்க.
ம்
ஒன்று கே என் நேரு, இன்னொன்று கே கே எஸ் சார். அந்த ரெண்டு பேரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்
அப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும்? தமிழர்கள் வந்தால் நம்ம வந்து அவரோட நலன் காக்கப்படும்னு சொல்லணும்.
ம்
நீ ரெட்டியார்னு அதில் பிரிக்கிறல்ல, அப்புறம் இங்கே வந்து நொட்டுற நானும் தமிழன் தானே, எப்படி இது சரியா இருக்கும்?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
அத அந்த மந்திரி கிட்ட போய் கேட்க சொல்லு.
ம் உங்களுடைய கட்சிக்கார மந்திரி தாங்க ஐயா, உங்களுடைய மொழி பேசுற மந்திரி தாங்க ஐயா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பேசுறவங்க ரெட்டியாரா நாயுடுவா நாய்க்காரன் பிரச்சனை இல்லை, தெலுங்கர் அவ்வளவுதான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அது எதுக்காக பேசுறாரு? ஓட்டுக்காக பேசுறாரு.
அது ஓட்டுக்காக.
ம்
ஓட்டு வாங்கணும். தேர்தல் நேரத்துல பேசுற வார்த்தைகள் எல்லாம் ஓட்டுக்காக பேசி ஓட்டை வாங்குறாரு.
சரி, இந்த மாதிரி பேசினா பெரும்பான்மையான தமிழர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா, எல்லா தொகுதியிலும் பெரும்பான்மை தமிழர்கள் தானே இருக்காங்க.
அந்த நிலை இங்க இல்ல.
டேய் சும்மா பெரும்பான்மை இருக்கு, சிறுபான்மை இருக்கு.
இவன் சொல்ற இல்லாம இருக்கிறான்.
இங்க பாரு, இது மொத்தத்துல இது இந்தியா தேசம், இது தமிழ்நாடு.
ம்
இந்த நாட்டுல வாழுகின்ற மக்கள் எல்லாம் தமிழர்கள்.
அதெல்லாம் இப்ப யாரும் கேட்கல.
ம்
இங்கே பல மொழிகள் பேசலாம்.
அப்ப ஏன் பிரிச்சு பேசுறீங்க ஐயா?
இங்க பாரு, பல மொழிகள் பேசலாம், பல இனங்கள் இருக்கலாம், பல இனக்குழுக்கள் இருக்கலாம், எல்லாமே தமிழர்கள்.
ம்
அதை முத மனசுல வச்சுக்கோ.
சரி, எல்லாரும் தமிழர்கள்.
தெலுங்கு இருக்கலாம், கன்னடம் இருக்கலாம், மலையாளி இருக்கலாம், ஹிந்திக்காரன் கூட இருக்கலாம்.
ம்
எவன் இருந்தாலும் ஹிந்திக்காரன் வந்து இங்க வந்து எவ்வளவு வருஷமா இங்க இருக்கான்? கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷமா இருக்கான்.
சரி,
சரி, அப்போ அப்போ இருங்கய்யா.
என்ன பண்ணுவ? இப்ப உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு வந்துட்டானே வடக்கே, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டான். இன்னும் ஒரு ஒரு கோடி வந்தான்னா ரெண்டரை கோடி
ஆமா,
ஓ,
ஓட்டு போட.
ஏற்கனவே தெலுங்கு ஆப்பே பார்த்துட்டோம், அதனால இந்தி ஆப் எங்களுக்கு ஒன்றும் பெருசா இல்லைங்களா?
இதுல ஆப்பு, அதாவதுங்க ஆப்பு வைக்க வட இந்தியா வந்தனால சந்தோஷப்படுறாரு.
பாருங்க பாருங்க,
ஏன்னா வந்தேறி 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 ஒன்னா சேர்ந்துருவான், உங்க
சந்தோஷப்படலைங்க நானு.
ஆ
கதை முடிஞ்சுதுன்ற மாதிரி இது அர்த்தம்.
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
இப்போ இவர் தமிழகம்னு சொல்றாருல, இவரு வந்து அந்த ரெண்டு அமைச்சருக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கணும்.
ம்
அப்படி இல்லைன்னா எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிற வாசகத்தை தமிழகத்திலிருந்து எடுத்துருங்க.
புரியுது.
நாங்க தமிழர்கள்.
சரிங்க ஐயா, நீங்க தமிழர்கள் நாங்க ஏற்கிறோம் ஐயா. ஆந்திர காட்டுல இருபது பேரை சுட்டு கொண்டப்போ ஒரு கண்டனம் கூட பதிவு செய்யாங்க ஐயா.
யார் செய்யல?
ம் எந்த தெலுங்கர்கள் இது போல போராட்டத்தை நடத்துனீங்க?
யார் செய்யல?
ஏங்க ஆந்திரா
திருவல்லிக்கேணியில நடத்தின மாதிரி.
எந்த தமிழன்டா கேட்டான்? லூசு போல என்ன பேசுற?
ம்
எது
எவன்டா கேட்டது?
எந்த தமிழன் கேட்கல, எந்த
எந்த
எவன் கேட்டான்?
தமிழன் கேட்கல.
எவன் கேட்டான் சொல்லு. எவனாவது ஒருத்தனாவது கேட்டான் போராட்டம் பண்ணான்னு?
சீமான் கேட்டாரு, சீமான் கேட்டாரு, நான் கேட்டோம்.
சீமா கேட்டா போதுமா? போராட்டம் பண்ணணும்ல, போராட்டம் பண்ணணும்ல.
இங்க பாருங்க, இப்ப வந்து தமிழக இருங்க,
சும்மா ஏதோ விக்கி கிடிச்சு தண்ணி குடிச்சுங்கிற மாதிரி இருக்கு. கருமா இருக்கு.
தெலுங்கு சாமி, தெலுங்கு ஒரு நிமிஷம் இருங்க.
சும்மா இருங்க.
இப்போ ஆந்திரா பார்டர்ல வந்து தமிழக சட்டக்கல்லூரி மாணவர்கள் தாக்கப்பட்டார்கள்.
போன ஆண்டு அடிச்சாங்க.
நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ஏங்க, அது என்ன நடந்துச்சுன்னு உஜ உண்மை தெரியுமா உங்களுக்கு? உண்மை தெரியும். நான் உடனே நடந்த நிகழ்ச்சி நடந்த அடுத்த அரை மணி நேரத்துல நான் இதுல ஆர்என் டிவில பேசிக்கிட்டு இருக்கேன்.
எப்பயுமே சொல்ற மாதிரி தெலுங்குக்கார யாராவது தெலுங்குக்கார யாராவது கை பிடிச்சி வச்சுட்டாங்களா?
சும்மா இருங்க.
எங்க பசங்க தெலுங்குக்காரங்களை யாராவது கை பிடிச்சி வச்சுட்டாங்களா?
என்னது அதல்ல விஷயம். இந்த பயலுக எல்லாமே எக்ஸாம் போய் எழுதிட்டு வர்றானுங்க.
அப்படிதானே சொன்னீங்க.
இந்த பசங்க லா காலேஜ்ல எழுதிக்கிட்டு இதுல வந்து பணம் கொடுக்காம எல்லா பேரும் கிராஸ் பண்றான் டோல்கேட்ல.
எஸ்யா
திமுக அமைச்சர்களை எல்லாரும் கொடுத்துறாங்களா?
ஏ டோல்கேட்ல டேய், நான் கேட்கறது நீ இப்ப வந்து இவர் இவர் அந்த ஆந்திரா நம்ம பார்டர்ல நடந்தது தான் கேட்கிறாரு.
இல்ல அந்த மாதிரி நடைமுறை
அதுக்கு
இல்ல, அந்த
சரி
நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி நடைமுறை நடக்குமா?
அது வந்து இங்க கொடுக்காம வந்த உடனே அங்க அவங்க எப்பயுமே பவுன்சர்ஸ் இருப்பானுங்க, அவனுக்கு எல்லாம் மறிக்கிறானுங்க, தகராறு நடக்குது, அவன் அடிக்கிறான் இவன் அடிக்கிறான்.
ஐயா, அங்க அன்னைக்கு அன்னைக்கு வந்து அங்க சொல்லப்பட்டது, நீங்க வந்து ஃபாஸ்டேக் வச்சிருக்கணும், ஃபாஸ்டேக் இல்லைன்னா ரெட்டை கட்டணம் கட்டணும்னு சொன்னாங்க. ரெட்டை கட்டணம் சட்டப்படி நான் கட்டக்கூடாது, சட்டமா கல்லூரி மாணவன் கேக்குறதுல என்ன தப்பு?
ஏன் ஆந்திராவில கேட்டா கொடுத்துட்டு போ.
அவன் எதுக்கு கட்டணும் எது கட்டக்கூடாதுன்னு இருக்கிறதெல்லாம்
ம்
ஏன்
கிடையாது. நீ வந்து ஏன் கட்டலைன்னா அதுக்கு பதில் சொல்லு.
எங்க நாட்டுல போய் எப்படி?
அதை சொல்லிவிட்டு இல்லைன்னா ஃபைனை கட்டிட்டு போய்கிட்டே இரு. அதை கொண்டுட்டு வந்தானே டோல்கேட்டு, அவனுக்கு என்ன போராட்டம் பண்ண? நம்ம கிட்ட வரிய வாங்கிக்கிட்டு நம்ம கிட்ட கட்டிக்கிட்டு நம்ம கிட்டே டோல்கேட் போட்டு அதுக்கு வசூல் பண்ண.
அதாவது தம்
ரோட் டாக்ஸ் வாங்குறாங்க, வண்டி வாங்க. ஒரு வண்டி வெறும் மூணு லட்ச ரூபாய் காரை பத்து லட்ச ரூபாய்க்கு விற்கிறான்.
ஐயா
மூணு லட்ச ரூபாய் காரை பத்து லட்ச ரூபாய்க்கு விற்கிறான். இதெல்லாம் என்ன வரி?
சரி, காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல டோல்கேட் இல்லையா?
ஒன்றிய அரசு போடுற வரி. ஒன்றிய அரசு காங்கிரஸா இருந்தான்னா எவனா இருந்தா என்னங்க? தப்பு தப்பு தாங்க.
இவரு பெரும்பான்மையான தமிழகத்திலிருந்து போன மாணவர்கள் அங்க தாக்கப்படுறாங்க.
சும்மா
தமிழ்நாட்டுல ஒரு தமிழருக்கான அரசு இருக்கு, எனக்கான அரசு இருக்கு. ஒருத்தனும் போய் கேட்கல. அதை எப்படி டைவர்ட் பண்ணி உடனே மத்திய அரசு எப்படி டோலை வச்சது?
யார் சொன்னா கேட்கல?
யார் கேட்டா?
யார் சொன்னா உங்களுக்கு கேட்கலன்னு?
யார் கேட்டா?
உடனே சீஃப் மினிஸ்டருக்கு போன் அடிச்சு எங்க முதலமைச்சர் அவரோட பேசினாரு.
ஆடா நீ யாரு சும்மா
பேசி இந்த மாதிரி இருக்கு, நீங்க உடனே எஃப்ஐஆர் போட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
அவங்க எல்லாருமே வந்து திருவள்ளூர் மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. ஒருத்தர் போய் பாத்தீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒருத்தன் கூட போய் பார்க்கல.
மாணவர்கள் கூட்டாட போனோம்.
எதுக்கு போய் பார்க்கணும்? என்ன எல்லாம் ஏண்டா லேசா அடிபட்டு காயப்பட்டதுக்கெல்லாம் போய் போய் பார்ப்பாங்களா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன பேசுற?
ஆந்திரா கிண்டில இங்க வாங்க காமாட்சியா
நாங்க எல்லாம் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். அன்னைக்கு பார்க்கல என்ன பண்ண, நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
யார
அந்த ஆஸ்பத்திரியில இருந்த பையன்
திருவள்ளூர் மருத்துவமனையில.
அடிச்சவனை இல்ல இல்ல
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருந்தாங்க.
ம்
அடிச்சவனை பார்த்திருப்பாரு, அடிச்ச தெலுங்குனை பார்த்திருப்பாரு.
அடிச்சவனை பார்க்கல, அடிபட்டவனை பார்த்தேன். இவனுங்களும் அடிச்சிருக்கானுங்க, அவனுங்களும் அடிச்சிருக்கானுங்க, அவனுங்களை போய் பார்த்துட்டு வந்தேன். இதுல என்ன ஒரு பெரிய அநியாயம்னா, நம்ம பையன் பத்து பேர் சேர்ந்தான்னா ஒரு நூறு பேர் அடிப்பான்.
இங்க பாருங்க,
நம்ம அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி அதுதான். ஆனா அவங்க பெரும் கூட்டம் வந்துட்டான். அவன் அவன் அங்க டோல்கேட்டுக்காரன், அவன் அவன் பவுன்சர் வச்சுட்டு இருக்கான். அதனால அவங்க ஏறி எக்கி அடிச்சு விட்டான். புரிஞ்சதா?
ம்
இதுக்கும் ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன பிரச்சனை?
நான் என்ன சொல்றேன் ஐயா, சும்மா ஏன் டென்ஷன் பண்றீங்க?
ஒரு என்ன நொய்யா? ஆஹ்
கிண்டியில ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, மழை பெஞ்சது, அப்போ இடிஞ்சு விழுது. சந்திரபாபு இடிஞ்சு விழுனா அதில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தவங்க எல்லாருமே தெலுங்கு, யாரும் அவங்களுக்கு கொல்லல.
ம்
இயற்கை சீற்றத்தில் அது ஏதோ ஒரு டிஃபெக்டில் விழுந்துச்சுன்னு வச்சுங்க. நேரடியாக ஸ்பெஷல் ஃப்ளைட்டை பிடிச்சி உடனடியாக சந்திரபாபு நாயுடு வந்தார்.
ம்
அந்த ஆள் மனுஷன், அவன் ஊருக்காரன் அடிப்பட்ட உடனே
அடிபட்டதுக்கு இல்ல, செத்து போயிட்டான், செத்துட்டான்.
ஏதோ ஒண்ணு
கட்டடம் இடிஞ்சு விழுந்து செத்து போயிட்டான்.
அதுக்கு அதிகாரிகள் அமிச்சால போதுமே.
அதை பார்க்க அதிகாரிகள் எங்க அதிகாரி அனுப்புற, அவன் அரசியல் பண்றாங்க அங்க.
ம்
அது மீண்டும் ஆட்சி அமைக்கணும்னு அரசியல் பண்றான்.
பீகாரிகள் வந்து இங்கிருந்து போறான்னா அங்கிருந்து ஒரு துணை முதலமைச்சரா யாரோ வந்தாங்கல்ல, ஒரு அதிகாரிகள் குழு வந்தது இல்ல.
வந்தது.
நாங்க ஆந்திராக்களில் சுட்டு விட்டு எழுபது பேர் செத்தோம். இந்த மாணவர்கள் தாக்கப்பட்டான். கர்நாடகாவில் எவ்வளவோ பிரச்சனை நடந்தது, அடிதடி நடந்தது. ஒரு பையன் இப்படி திரும்ப மாட்டீங்க.
சரிங்க ஐயா, உங்களை தெலுங்கர்கள் அமைச்சர்கள்லாம் தெலுங்கர்கள் நாங்க சொன்னதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்களே, உங்க டிவியில ஆந்திரால போடுறாங்கல்ல இந்த மாதிரி நம்ம ஒரு தெலுங்கரு, இந்த மாதிரி இவர் அமைச்சர் ஆயிட்டாரு, இவர் லிஸ்டோட அவங்க தானே கொடுக்குறாங்க, நாங்க போடலையே அதை.
ஏய், அதெல்லாம் உங்களை மாதிரி அங்க போய் நிறைய உட்காந்துட்டு இருக்காங்க.
இது ஆந்திரா தானே,
ஆஹ் அவங்க தான், வேற யாரு இல்ல.
ம்
இந்த புறம்போக்கு தான்.
ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கு பேனர் வச்சு கொண்டாடினாங்க ஐயா.
ஏய், அவன் பேனர் வச்சு புடுங்கினான். இங்க இருக்க அங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு கேவலப்படுத்துறான் எங்களை. நீ வேற.
ம்
ஏன்னா ஓங்கூர்ல இருந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. இப்ப ஓங்கூர்ல இவன் கொண்டாடுறான்னா அவங்க ஆத்தா தெரியுமா, அவங்க அப்பன் தெரியுமா, எவன்
சரி.
ஏன் கொண்டாடுறவங்க போய் கேளு.
தெரியும்? நான் எது கேட்கணும்? எனக்கு என்ன மசுக்கு நான் போய் கேட்கணும்? எனக்கு என்ன தேவை இருக்கு?
ம்
எனக்கு என்னங்க தேவை இருக்கு?
இப்ப நீ நீங்க கொடுத்தானே சொன்னீங்க, நான் கருணாநிதி அவர்களை, ஐயா இருங்க ஐயா, நீங்க கருணாநிதி அவர்களை பார்த்தா தெலுங்குல பேச நீங்க தானே சொன்னீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க நான் போய் ஆமாங்க, நான் தான் சொல்றேனே, அடிஷனல் லாங்குவேஜ் தெலுங்குங்கிறது என் தாய்மொழி. அதாவது தமிழ் ஒரு தாய்மொழி, தெலுங்கு ஒரு தாய்மொழி.
சரி, அவருக்கு
யாருக்கு? அவருக்கு தமிழ்.
அப்ப எப்படி தெலுங்கு பேசுறேன்?
ஏன் அவருக்கு ஏன் கத்துக்க கூடாதா? மொழி ஏங்க மொழிகள் மொழி பேசுறதுல என்னங்க தப்பு?
இப்போ
இங்க பாருங்க, உங்களுக்கு தெலுங்கு தமிழ் தெரியும், தெலுங்குலயும் சில வார்த்தைகள் பேசுறீங்க, ஆங்கிலம் தெரியும், அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு ஒரு கேள்விக்கா பதில் சொல்லுங்க. இப்போ இருங்க, இப்போ இப்போ ரோஜா வந்தது இல்ல, ரோஜா என்ன சொல்லுச்சு?
உங்களுக்கு மூணு லாங்குவேஜ் தெரியுமா தெரியாதா?
அப்பா எங்க ஆளுங்க ஆட்சி வந்துச்சு, இதோட நாங்க ஃப்ரீயா.
சொன்னாங்களே. ம்
ஆமா, ஃப்ரீயா சும்மா இருங்க. அந்த அம்மா ஆட்சி ஏங்க வாயில வடை சுடுறாக்கு இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க? அந்த அம்மா உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அந்த அம்மா முத எங்க கட்சிக்கு வந்துட்டு போச்சு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க அது யாருக்கிட்ட வந்தாங்கிறது பிரச்சனை இல்லை.
ஆஹ் சும்மா இருங்க. அது இங்க பாருங்க, அந்த அம்மா இன்னைக்கு ஒரு நல்ல அமைச்சரா இருந்து வெளியில வந்துட்டாங்க.
ஏங்க நான் பேசுறத சொல்லுங்க நீங்க. அந்த அம்மா சிவப்பா இருக்கும், அந்த அம்மா கொண்டா அவ்வளவு பெருசு, அந்த அம்மா புடவை புடவை எப்படி
என்ன அந்த அம்மா கருப்பு தான், தம்பி கலர் தான் இருக்கும்.
ம்
கட்டும், இதெல்லாமா கேட்டோம்.
சரிங்கண்ணா. அண்ணா, அவங்க வந்து அந்த போராட்டத்துல வந்து முன்னெடுக்கிறப்போ பேசியிருந்தாங்க, தெலுங்கர்கள் நாயக்கர்களே எங்கள் சாதி நாயக்கரையும் நாயுடுவையும் இழிவா தான் பேசுறாருன்னு சொல்லியிருக்காங்க.
அது செல்வமணிகிட்ட போய் கேட்பாங்க.
தெலுங்கர்களை தாண்டி நாயக்கரையும் நாயுடுவையும் இழிவா பேசுறாரு சீமான்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணி சாதியோட பேசியிருக்காங்க.
இல்ல அவங்க அதுல கொஞ்சம் பெரும்பான்மை பிரிவா இருக்கிறாங்க.
ம் ம் ஆனா ஐயாவுக்கு கோவம் வரல, அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வருதுங்களா, அவ்வளவு பேசுறாருங்களா?
இப்ப ஐயாவும் நாயுடு தானே, அதெல்லாம் அவர் அணி சேர்த்துக்கிறாரு,
அது ம்
ஆக்ட் கொடுக்குறாங்க. அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்
கதை
ம்
கொள்வதற்கு இல்ல சொல்ல முடியாது. எல்லா தெலுங்குகளும் வேற
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ கண்ணு. அந்த அதை முன்னெடுத்து அந்த தம்பி வந்தான் பாரு, அவன் ஒரு அரசியல்ல சைன் பண்ணணும்னு நினைக்கிறான்.
ம் புரியுது.
நாங்க அது பின்புலத்தை ஒரு கத்திரிக்காயும் இல்லை, யாரும் இல்லை.
பின்புலத்துல அப்ப யாரும் இருக்காங்க ஆனா பின்புலத்துல வந்து
பின்புலம் இல்லாம எப்படிங்க இப்படி பேச முடியும்? நான் வெற்றிலாம் ஒரு
அதெல்லாம் பின்புலம் வருமா?
சன் டிவியோட எடிட்டர் கூட இருக்காரு, குணசுந்தரன் கூட இருக்காருன்னா பலரும் பேசிட்டு வர்றாங்க.
குணசேகர் இல்ல, அவரு தெலுங்கர்ன்றதுக்காக அவர் அது
குணசேகரன்லாம் இருக்காருன்னு பேசுறாங்க
எந்த குணசேகரன்?
பின்னாடி சன் டிவி குணசேகரன் ஐயா
சன் டிவி நெடியாளர்.
அதை சாண்டி ஐயோ அதெல்லாம் இங்க பாரு,
அவரு தெலுங்கர்ன்றதுக்காக பின்னாடி இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது.
ம்
நீங்களா பேசிக்க வேண்டியதுதான். இப்ப kamatchi naidu கூட எல்லா மந்திரியும் இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, சந்திரபாபு நாயுடு இருக்காரு, ஆந்திரா இந்த இந்த சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, இதெல்லாம் சொல்லிக்கிறலாம்.
ம் சரி. ம்
ஏட்டு சுரக்க கறிக்கு உதவாது.
சரி.
யாரும் யாரோடையும் இல்லை, புரியுதா?
ம்
அவங்கவுங்க வாழ்வாதாரம் அவங்கவுங்க தான் தேடிக்கணும்.
சரி.
அவன் அவன் வாழ்க்கையில மேல வர்றதுக்கு தான்டா.
இல்ல இல்ல அதுக்காக வந்து காமாட்சிக்கு வந்து எல்லா விஷயத்தையும் திமுக ஃபீட் பண்றதெல்லாம் இல்ல, ஒரு மாரல் சப்போர்ட் தானே.
ம் ம்.
ஏ எங்கால இருக்காங்க நம்பாளுங்க ஐயா.
ஆமா ஆமா, மாரல் சப்போர்ட். நான் போய் யார்கிட்ட போய் நின்றுருக்கேன் இதுவரை?